கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் நான் ஒரு புத்தகத்தில் வாசித்து என்னை மிகவும் கவர்ந்த ஒரு சம்பவத்தை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு பேசவிருக்கும் வார்த்தை என்ன தெரியுமா? 116ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரஷ்ய சிறைச்சாலை ஒன்றில் பல்வேறுபட்ட கைதிகள் அடைக்கப்பட்டிருந்தார்கள். அதில் போதகர் ஒருவர், அவரோடு கூட லியோ என்ற பெயரை உடைய நாத்திகவாதியும் அடைக்கப்பட்டிருந்தார். அந்த நாத்திகவாதி போதகரை எவ்வளவு கேலியும் பரியாசமும் செய்து மனமடிவாக்க முடியுமோ அவ்வளவும் செய்து வந்தார். போதகர் கிறிஸ்துவை பற்றி கூறிய எந்த வார்த்தையும் எடுபடவில்லை. ஒரு நாள் அரசாங்கம் யார் யாரை விடுதலை செய்வது, யார் யாரை தூக்கிலிடுவது என்று ஒரு பெயர் பட்டியலை அனுப்பியது. அதில் விடுதலையாவோர் பெயர் பட்டியலில் போதகர் பெயர் இருந்தது. தூக்கிலிடப்பட வேண்டியவர் பெயர் வரிசையில் நாத்திகவாதியின் பெயர் காணப்பட்டது. அதை வாசித்ததும் நாத்திகவாதி பதறினார், துடித்தார், கதறினார். ஐயோ, எனக்கு 6 பிள்ளைகள் இருக்கிறார்களே, அவர்கள் நிலை என்ன? ஐயோ, பயமாய் இருக்கிறதே, என்னை தூக்கிலிடப் போகிறார்களே என்று அழுதார். போதகர் அமைதியாக அந்த நாத்திகவாதியிடம் வந்து மெதுவான குரலிலே, நண்பனே, கலங்காதே, நான் ஒன்று செய்கிறேன். நான் உன் பெயரை சொல்லிக் கொண்டு தூக்கு மேடைக்கு போகிறேன். நீ என் பெயரை சொல்லிக் கொண்டு விடுதலையாகி சென்று விடு என்றார். தூக்கு மேடையை நோக்கி உற்சாகமாய் போதகர் நடப்பதை நாத்திகவாதி கண்டார். அப்பொழுதுதான் இயேசுவின் தியாகத்தை உண்மையாக உணர்ந்து கொள்ள முடிந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் விடுதலையாக்கப்பட்ட பரபாசும் அன்று இருந்திருக்க வேண்டும். தூரத்தில் இருந்து சிலுவையை நோக்கி பார்த்து கொண்டே இருந்திருப்பான். இந்த இயேசு இல்லாதிருந்தால் நான் இந்த வேளையில் சிலுவையில் பாடனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டுமே. என் கைகள் ஆணிகளால் கடாவப்பட்டிருக்குமே. என் சரீரம் முழுவதும் ரத்தம் வழிந்து கொண்டிருந்திருக்குமே. பாவியாகிய நான் ஏன் விடுதலையாக்கப்பட்டேன்? பாவம் அறியாத கிறிஸ்து ஏன் சிலுவையில் அறையப்பட்டு பலியானார்? பரபா சிந்தனை செய்திருக்க கூடும். எனக்காக பாவம் அறியாத அவர் பாவமாக்கப்பட்டார். தேவ நீதியை எனக்கு தருவதற்காக அல்லவா? எனக்காக நீதிமானாகிய அவர் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார். எனக்கு நித்திய ஜீவனை தருவதற்காக அல்லவா? எனக்காக அவர் தரித்திரராகி மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தினார். பரலோக ஐஸ்வர்யத்தை எனக்கு தருவதற்காக அல்லவா என்று சிந்தனை செய்திருக்க கூடும்.
தேவ ஜனமே, அவருடைய அன்பு எத்தனை பெரியது, அவருடைய தியாகம் எத்தனை பெரியது. நாம் மரிக்க வேண்டிய இடத்தில் அவர் நமக்காக மரித்தாரே. நாம் அவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இந்த உலகத்தில் நம்மை பார்க்கிறவர்கள் அவர் சாயலை பார்க்கிறார்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, ஆண்டவர் அத்தனை அடிகளையும் அத்தனை அவமானங்களையும் அத்தனை ஏளனமான பேச்சுக்களையும் உனக்காக மட்டும்தான் சகித்தார் என்பதை ஒரு நாளும் மறந்து போகாதே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, எனக்காக யார் இருக்கிறார்? எனக்கு துணையாய் யார் இருக்கிறார்? எனக்காக இதை செய்வதற்கு யார் இருக்கிறார்? எனக்காக பரிந்து பேச யார் இருக்கிறார் என்று சொல்லிக் கொண்டே இருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்காக உயிரையே கொடுத்த நான் இருக்கிறேன். என் ஜீவனையே உனக்கு கொடுக்கும் போது நீ கேட்பதை கொடுக்காமல் இருப்பேனோ? ஆகவே எல்லாவற்றையும் நான் கொடுப்பேன் என்று சொல்லுகிற அவருக்கு நாம் என்னத்தை செலுத்த முடியும்? இருக்கிற ஒரு வாழ்க்கையை அவருக்காக வாழ்ந்து நம்முடைய நன்றியை அப்படி தெரிவிப்போம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.